வணக்கம். ஜெயபிரகாஷ் அரவிந்த், காட்பாடியிலிருந்து. ALP ஜோதிடம் நண்பர் சாந்தகுமார் மூலமாக கிடைத்தது. என்னுடைய மகளுடைய ஜாதகத்தை பார்ப்பதற்காக அவரிடம் அணுகும்போது நீங்களே ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னார். ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதே சமயம் கொஞ்சம் நம்பிக்கையாக இருந்தது. என்னுடைய தாத்தா ஜோதிடராக இருந்ததுனால சரி நாமளும் கற்றுக்கலாம், அதை பற்றின பெரிய முன்னறிவு இல்லைன்னா கூட எளிமையாக இருக்குது, உங்களால் கற்றுக்க முடியும் 15 days அப்படின்னாங்க. அது ஒரு ஆச்சரியம். அதுக்கப்புறம் வகுப்புக்குள்ளே நுழையும் போது ஜூமில் ஒரு 300 பேருக்கு மேலே காலையில் 4:30லேருந்து அட்டன் பண்ணுறாங்கன்னும் போது அதுவே ஒரு அதனுடைய தன்மையை வந்து புரிஞ்சிக்க முடிஞ்சது. ஸோ ஒரு ஜோதிடக்கலை கற்றுக்கிறதுக்கு அவங்க கொடுத்துருக்கிற நேரம், அந்த சூழல், அங்கே திரையில் வரக்கூடிய சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசான்கள், அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு 2-3 நாள்லேயே அதனுடைய வீரியம், அதில் அதனுடைய பலம் எல்லாம் புரிஞ்சுது. அந்த வகையில் அடிப்படையிலேருந்து எல்லா மாணவர்களுக்கும் புரியும்படியாக, ஏன்னா அதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருக்காங்க, ஜோதிட அறிவு பல ஆண்டுகள் பெற்றவங்க இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு புதிய அனுபவமாக அந்த வகுப்பு அமைந்தது. எனக்கு என்னுடைய பர்சனல் லைஃப்பில் ஆரம்பத்தில் வந்து ஒரு கல்லூரியில் அக்கௌண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்துட்டு கவர்மெண்ட் சேலரி பேரலாக ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அது போயின்ட்டுருக்கு. அதில் ஓரளவுக்கு இன்கம் அதிகமாக வரவே அது மேலே அதீத நம்பிக்கை வச்சு அந்த கவர்மெண்ட் சேலரி வரக்கூடிய அந்த ஜாப் வந்து ரிசைன் பண்ணிட்டேன். இப்போ எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியும் அடையலை. ஸோ பல சவால்கள். பொதுவாக என்னை பற்றி முழுசாக எனக்கே தெரியல, ஏன் இப்படி நடக்குது, நான் ஏன் இப்படி முடிவெடுக்கிறேன், பல கேள்விகள் இருந்தது. விருப்ப திருமணம், ஆனால் மனைவி கிட்ட அவ்வளவு அந்யோன்யம் இல்லாமல் சில காலங்கள். இந்த மாற்றங்கள்லாம் எதுக்கு வருது, எதுவும் அந்த கேள்விகளுக்கெல்லாம் பெருசாக பதிலும் இல்லை. எதிர்காலத்தை பற்றின கேள்விகளுக்கு பிரமிப்பாகவும் இருந்தது, கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. ஆனால் ALP ஜோதிட முறையில் நம்முடைய வாழ்க்கைக்கான ஒரு எழுதப்பட்ட கையேடு, கைடு கொடுத்தா எப்படி இருக்கும், எந்தெந்த பாதையில் நம்ம பயணிக்க போகிறோம், என்னென்ன சந்திக்க போகிறோம், எதெல்லாம் பாதகங்கள் இருக்குது, எங்கே மேடு இருக்குது, எங்கே பள்ளங்கள் இருக்குது, எங்கே வேகம் குறைக்கணும், இதெல்லாம் தெரிந்த பார்க்கக்கூடிய ஒரு வெளிச்சம் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் அந்த ALP ஜோதிடம் அமைஞ்சிருந்தது. ஸோ பேசிக் முடித்த வகுப்பு முடிஞ்ச பிறகு அட்வான்ஸ் வகுப்பு சேரக்கூடிய வாய்ப்பும் பயன்படுத்திக்கிட்டேன். இது எல்லாமே நான் செய்த, எனக்கு கிடைச்சதுன்றதை விட பூர்வ ஜென்ம புண்ணியம் சொல்லணும். அதில் pothuvudaimoorrthy ஐயா அவருடைய பன்னாண்டு கால உழைப்பு, ஒரு அதீத தெய்வீக சக்தியினால் அவர் பெற்ற இந்த கலையை வந்து எல்லாருக்கும் வீட்டுக்கு வீடு கிடைக்கணும், ஒவ்வொருத்தரும் கற்றுக்கணும், ஒவ்வொருத்தரும் தான் வந்து அதில் என்னன்றதை உண்மை தெரிந்து ஒரு நல்ல வழிபாதையில் தன்னை மாற்றிக்கணும் அப்படின்னு தான் அவர் எதிர்பார்க்குறாரு. மற்றவங்களுக்கு சொல்கிறது, ஜோதிடம் சொல்லி பணம் ஏற்றதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய வாழ்க்கை நிலையை அல்லது மனநிலையை, மன ஓட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதில் ஒரு முன்னேற்றம், ஒரு தெளிவு, அதுதான் அவர் எதிர்பார்க்குறாரு. அதை நல்லாவே அவருடைய கல்வி வந்து சிறப்பாக கல்வி முறை அமைந்திருந்தது. அந்த வகையில் இந்த வெரி அட்வான்ஸ் முடிக்கும்பொழுது இந்த கிளாஸில் வந்து ரொம்ப நம்பிக்கை, எதிர்காலத்தை பற்றின பயம் இல்லாமல் பேரலாக வர்மா வகுப்பும் நான் இணைந்து அதையும் கற்றுக்கிட்டேன். ஸோ வர்மா வகுப்பில் ஏற்பட்ட அனுபவம் என்னென்னா, நோய்கள் அல்லது அதனால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை பற்றின பயம் சுத்தமாக இல்லை. அதே மாதிரி தான் இங்கே வாழ்க்கையில் வரக்கூடிய திருப்பு முனைகள், சவால்கள் அல்லது எதிர்கொள்ள வேண்டிய சில சிக்கல்கள், இதை பற்றின ஒரு அச்சம் அது எப்பவுமே கூட இழையோடண்டே இருக்கும். ஏன் இந்த காலம் வெறுமையாக இருக்குது, இங்கே ஏன் வெற்றிடம் இருக்குது, அதெல்லாம் தெரியாத ஒரு சூசகமான கண்மூடி, என்ன சொல்கிறது, மறைமுகமான ஒரு பிரமையாக இருந்தது. அப்படி இல்லாமல் இதுதான் காரணம், இத்தனை நாள் கழித்து இல்லை இந்த வருடங்களுக்கு கடக்கும் பொழுது இது மாறிடும் அப்படின்னு சொல்கிறக்கூடிய தெளிவான நிலை. அதே மாதிரி திருமண பந்தம்னு வரும்போது எங்கே ஏன் அது நடக்குது, அது விருப்ப திருமணமோ அரேஞ்சு மேரேஜோ, ஆனால் ஏன் சிக்கல்கள், எங்கெங்கே தடைகள், என்ன மாற்றம் வருதுன்றதை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான முறை. அதனால் ALP ஜோதிடம் கற்றுக்கொண்டது மிகச்சிறந்த அனுபவம். அதுக்கு வாய்ப்பு கிடைத்தது வந்து அதே ஒரு பாக்கியம் வாழ்க்கையில். இந்த ஜோதிடக்கலை கற்றதுனால எனக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் மிகப்பெரிய நன்மை ஏற்பட்டிருக்கு, இறைவனுடைய ஆசி கிடைச்சிருக்குன்னு சொல்லணும். ALP ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு ஆசிரியருமே அந்த அளவுக்கு தெளிவாகவும் புரியும்படியாகவும் சொல்லிக் கொடுத்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய சக ஜோதிட மாணவர்கள் அவர்களுடைய பங்களிப்பும் இதில் அதிகமாக இருக்குது. அதனால் மேற்கொண்டு இந்த கலையை அனுபவத்தின் மூலமாக கற்று என்னுடைய வாழ்க்கை மட்டும் இல்லாமல் என்னை தொடர்ந்து என்னை தொடர்பு கொள்ளக்கூடிய உங்களுக்கு அவங்களுடைய ஒரு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நிலைகளை புரிதல் கொண்டு வரணும், உதவி செய்ய முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.